palladam Angalamman கோவில் நிர்வாகிகள் என கூறி அரிவாளுடன் அளவீட்டு பணிக்கு வந்த நபர்களுடன் பொதுமக்கள் வாக்குவாதம். கையில் அரிவாளுடன் வந்த நபரின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் மாணிக்காபுரம் ரோடு பெரியார் நகர் பகுதியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளது. இந்த நிலையில் நேற்று சில நபர்கள் அங்காளம்மன் கோவில் நிர்வாகிகள் என கூறிக்கொண்டு 50க்கும் மேற்பட்ட இளைஞர்களுடன் வந்து கோவிலுக்கு சொந்தமான நிலம் என்று கூறி அளவுகள் நடுவதற்கு வந்து உள்ளனர். இதனையடுத்து அந்த பகுதி மக்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் மற்றும் இனாம் விவசாயிகள் இயக்கத்தினர் அங்கு திரண்டனர். அளவுகள் நடுவதற்கு வந்தவர்களிடம் என்ன ஆதாரத்தை வைத்து கோவில் நிலம் என்று கூறுகிறீர்கள் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் அளவீட்டு பணிக்கு வந்த நபர் அரிவாளுடன் வந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் அளவுகள் நட வந்தவர்கள் அங்கிருந்து சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அளவுகள் நடுவதற்கு வந்த சம்பவத்தை கண்டித்து பொதுமக்கள் மாணிக்காபுரம் ரோட்டில் சாலை மறியல் செய்ய முயன்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்த palladam police inspector Murugaiyan மற்றும் போலீசார் சம்பந்தப்பட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. மேலும் அரசு அதிகாரிகள் யாரும் இல்லாமல் கோவில் நிர்வாகிகள் என கூறிக்கொண்டு அளவீட்டு பணிக்காக வந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அப்பகுதி மக்கள் பல்லடம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
கௌதமிங்க, மாணிக்கவர் ரோடு பல்லடத்தில் இருக்கேங்க. இப்போ வந்து எங்களோட நிலத்தை வந்து நாங்கள் பரம்பரையாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 தலைமுறையாக எங்களோட பேரில் எங்களோட இதில் தான் வச்சுருக்கோம். ஆனால் இப்போ திடீர்னு வந்து கோயிலேருந்து வந்து இது எங்களோட இடம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்க. உரிய ஆவணங்கள் நாங்கள் காமிச்சோம். கோர்ட்டில் கேஸ் நிலுவையில் இருக்கும்போதும் அவங்கக்கிட்ட எந்த ஒரு ஆவணமும் இல்லாமல் வந்து அடியாட்களை வச்சுட்டு கல் போட்டுட்டு கல் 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 நட்டிட்டு இருக்காங்க. நாங்கள் கேட்டால் எங்ககிட்ட சண்டைக்கு வராங்க. அவங்கக்கிட்ட ஏதாவது உரிய ஆவணம் இருக்கான்னு கேட்டால் கோயில் தான் இருக்குன்னு கேட்குறாங்க. கோயில் கேட்டால் எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறாங்க. அரசாக இருந்து எந்த யாருமே வரலை அந்த கல் நடுறதுக்கு. நாங்கள் இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. கோர்ட் கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப தப்பு. டெய்லி வந்து எங்களை வந்து இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தால் நாங்கள் வந்து எங்களோட வாழ்வாதாரத்தை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். எங்களோட வாழ்வாதாரமே வந்து அந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துல நாங்கள் டெய்லி வந்து இது பண்ணும்போது நாங்கள் எப்படி நாங்கள் என்ன பண்ண முடியும்? இப்போ நாங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கோம். கோயிலில் வந்து அந்த கல்லு நட வந்தவங்க வந்து கோயிலில் வேலை செய்கிறதா சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் வந்து ஆயுதத்தோட அருவாள் கம்பி எல்லாமே கொண்டு வந்திருந்தாரு. ஆனால் அதுக்கு அந்த கல் நடுறதுக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஆனால் அதோட வந்து எங்களை மிரட்டி இது பண்ணிட்டு இருக்காரு. நாங்கள் அது சம்மந்தமாக போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் மாணிக்காபுரம் ரோடு பெரியார் நகர் பகுதியில் பொதுமக்களுடைய உரிமை பெற்ற நிலங்களை இந்து சமய அறநிலைத்துறை கோவில் நிலங்கள் என்று சொல்லி, உரிமையாளர்களை ஆக்கிரமிப்பாளர்கள் என்று சொல்லியும் வழக்கு நிலுவையில் உள்ள போது அரசு அதிகாரிகள் தரப்பிலிருந்து அரசு அதிகாரிகள் கூட ஒருவர் கூட வராமல் இந்த கோவில் ட்ரஸ்டிகள் என்று சொல்லக்கூடிய அந்த நபர்கள் அடியாட்களை வைத்துக்கொண்டு கையில் ஆயுதங்களுடன் அரிவாளுடன் இந்த நிலம் கோவிலுக்கு சொந்தமானது, இந்த இடத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லி கல்நட வந்திருந்தார்கள். கல்நட வரும் பொழுது தொடர்ச்சியாக வழக்கு உயர்நீதிமன்றத்தில் இவர்களுக்கு சாதகமாக, நில உரிமையாளர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்த பின்பு மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்தில் உள்ள போது இந்து சமய அறநிலைத்துறைக்கு எந்த விதத்திலும் இந்த நிலத்துக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை, கோவில் நிலத்திற்கும் இனாம் நிலத்திற்கும் வேறுபாடு தெரியாமல் இனாம் நிலங்களை கோவில் நிலங்கள் என்று சொல்லி, அதுவும் கூட அரசு அதிகாரிகள் தரப்பிலிருந்து ஒரு அதிகாரிகள் கூட இல்லாத நிலையில் இந்த அடியாட்களை வைத்து இவ்வாறு செய்வது முழுக்க முழுக்க சட்டவிரோதமான செயலாகும். ஆகையினால் அவர்கள் மீது சட்டவிரோதமாக இந்த நிலத்திலே கலவரத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு வந்த நபர்களை பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளோம். அவர்கள் கொண்டு வந்த ஆயுதங்களையும் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளோம். இது மாதிரியான வழக்கு முடியும் வரை இந்த தொந்தரவு ஏதும் செய்யக்கூடாது என்றும் அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொண்டு அவர்களை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்றும் காவல்துறையில் முறையீடு செய்துள்ளோம். காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் என்று நம்புகிறோம். தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையை இந்து சமய அறநிலைத்துறை முன்னெடுத்து அந்த நீதிமன்ற வழக்கு முடியும் வரை இவர்களை எந்த விதமான தொந்தரவும் செய்யக்கூடாது என்பதனை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.